உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆதரவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் புதிதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் யாராவது இருந்தால் அல்லது என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் வந்து போகிறீர்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் அவருடைய நல்ல விடயங்கள் எல்லாவற்றையும் மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தொடர்ச்சியாக பயணிக்கின்றோம். என்னோட பயணித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய கருத்துக்களை ஏற்கின்ற உங்களை, என்னை போன்ற உங்களை எல்லோருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஆதரவு தந்தால் தான் நாங்களும் தொடர்ச்சியாக பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் வந்து நாளை அமர்வுகளுக்காக தன்னுடைய கொழும்புல இருக்கிறாரு, தன்னுடைய வீட்டில் வந்து. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சகோதரன் ஒருவர், அதாவது வந்து எம்பி பாராளுமன்ற உறுப்பினர், NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று விபத்துக்குள்ளாகி இருந்தார். விபத்துக்குள்ளாகியது மட்டுமில்லாமல் அவர் வந்து பலத்த காயங்களோடு யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். இவருடைய இந்த விபத்து திட்டமிடப்பட்டு நடக்கப்பட்டதா அல்லது வந்து எதிர்பாராத விதமாக இடம்பெற்றதா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட ஊடகங்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெளிவுபடுத்தியிருந்தாலும் தெரியப்படுத்தியிருந்தாலும் அல்லது வந்து சொல்லிக் கொண்டிருந்தாலும், ஆனால் ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சில நபர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு சில பொய்யான வதந்திகளை ஒரு சில ஊடகங்கள் பரப்பி இருந்தன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றுக்கு மறுதளித்து ஒரு வீடியோ பகிர்வு ஒன்று வந்திருந்தது. குறிப்பிட்ட வாகனத்துடைய சாரதி வந்து இன்னொரு நபரோடு உரையாடிய விஷயம் வந்து வெளியாகி இருந்தது. அதாவது வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பக்கம் திரும்புவதற்காக தனங்குளப்பு ரோட்டில் நின்றதாகவும், குறிப்பிட்ட வேளையில் வந்து யாரு இளங்குமரன் அவர்களுடைய அந்த வாகனம் வந்து வெகு வேகமாக வந்து தன்னுடைய வாகனத்தோட மோதினதாகவும், அதுக்குள்ள வந்து குறிப்பிட்ட இளங்குமரனோட வேறு இரண்டு பெண்கள் பயணித்ததாகவும், அந்த கதவுகள் அதாவது வந்து வாகனத்தினுடைய கதவுகள் வந்து உடனடியாகவே திறக்கப்பட்டு அவர்கள் வந்து விழுந்த உடனே காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த வாகனத்தினுடைய சாரதி இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்பட்டதை பற்றி பிரச்சனையில் சரி அது காப்புறுதியை கொண்டோ அல்லது வந்து அதுக்காக என்ன ஒரு ஒழுங்குமுறைகள் செய்யலாம். ஆனால் எங்களுடைய இளங்குமரன், அதாவது NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனோ அல்லது அந்த இரண்டு பெண்கள் அதுகளோட அவரோடு பயணித்தார்கள், அவர்களுக்கு வந்து ஏதாவது நடந்திருந்தால் நிச்சயமாக அதை வந்து ஒரு கவலையான விஷயம் அல்லது கவலைக்கு ஒரு விஷயமாக குறிப்பிட்ட அந்த சாரதி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதுக்கப்புறமாக போலீசார் அங்கே வந்து பொழுது யார் பக்கம் பிழைகள் சரிகள் அப்படின்னு விசாரித்துவிட்டு குறிப்பிட்ட சாரதியை கைது செய்யவில்லை எனவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட சாரதி வந்து தன்னுடைய தகவலை வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருந்தார். அந்த வலையொலியில வந்து அந்த நண்பர்கிட்ட கேள்விகளுக்காக பகிரப்பட்ட விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் NPP அரசாங்கத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், அது யாராக இருந்தாலுமே விபத்து, வாகன விபத்து அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக வாகனங்கள் ஓடுபவர்கள் தெரியும். ஏன்னு சொன்னால் நித்திரை இல்லாமல் தொடர்ச்சியாக வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது இப்போ வெளிநாடுகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமானோர் சட்டங்களை மதிப்பார்கள். சட்டங்களை மதிக்காமல் வாகனங்கள் ஓடுபவரும் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்ற பொழுதுகளில் வந்து பசங்க மது அருந்தி விட்டு வாகனங்கள் ஓடுவார்கள். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அநேகமாக காவல்துறையினர் அப்படியான வாகனங்கள் தளம்புகின்ற பொழுது அல்லது தவறான வகையில் வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது நிச்சயமாக அவற்றை வந்து கைது செய்வார்கள். அல்லது அதுக்கு பொருத்தப்பட்டிருக்கிற கேமராக்கள் இருக்கின்றன, அவற்றை வந்து நிச்சயமாக உங்களை உடனடியாக அதுக்கான தண்ட பணங்களை அறவிட்டு வருவாங்க. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் கருணி அவங்க வந்து போய் பார்த்துருக்குறாங்க. பிரதமர் கருணியோட மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் எல்லாருமே வந்து போய் பார்த்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை வருது சொன்னால், அங்கே வந்து பிரதமர் கருணி அவர்கள் வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போய் பார்க்கின்ற பொழுது அவருக்கு வந்து முன் அனுமதி பெறவில்லை. எந்த விதமான கடிதங்கள் கொடுத்து நாங்கள் வரலாமா வர முடியாதா அப்படின்ற விஷயங்கள் வந்து எதுவுமே இடம்பெறவில்லை. சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், எதுக்காக இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசிசி கூட்டம் ஒன்றில் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் பாதிக்கப்பட்ட 170 தொண்டர்களினுடைய பிரச்சனை கேட்க சென்ற பொழுது வாயில நின்ற காவலாளி உட்பட அந்த வைத்தியசாலையினுடைய கலாநிதி உட்பட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு பிரச்சனைப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வருகின்ற பொழுது இவ்வாறான விஷயங்களுக்கு முன் அனுமதி பெற்றுத்தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றைக்கு வந்து ஒரு வைத்திய சாலைக்குள்ள, அதாவது யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள இளங்குமரன் அனுமதிக்கப்பட்ட பொழுது அங்கே வந்து இளங்குமரன் காயப்பட்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கலாம், இல்லை அவர் காயப்பட்டிருந்தானே காயப்படாமல் விட்டிருந்தானே அவருக்கு வந்து நாங்கள் அவர் வந்து எங்களோட முன் அனுமதி பெற்றுத்தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலைக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவர் ஒரு நோயாளியாக அவரை வந்து உள்ளே எடுத்திருந்தார். அது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரணி அவர்கள், பிரதமர் கரணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அனுமதி பெற்றோ அல்லது கடிதங்கள் கொடுத்தோ நாங்கள் வந்து இளங்குமரனை பார்க்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி எந்த விதமான கடிதங்கள் கொடுக்கவில்லை. அல்லது வந்து அமைச்சர் கொடுத்திருந்தாரா அல்லது வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்துட்டு தான் போனார்களா அப்படின்னு சொல்லி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உடனடியாகவே எல்லாருமே வந்து தங்களுடைய வாகனங்களில் வந்து உடனடியாகவே வைத்தியசாலைக்குள்ள வந்து கதவு திறந்து விடப்பட்டது. உள்ளே போனார்கள், அங்கே இளங்குமரனை பார்த்தார்கள். சரி, ஒரு மனிதாபிமான முறையாக இருந்தாலும் வாயில நின்ற காவலாளிகள் எதற்காக வந்து கரணி அதாவது பிரதமர் கரணியை வந்து வெளியில பிடிச்சி கலைக்கவில்லை, அல்லது வந்து காவல்துறையினரை கூப்பிட்டு காவல்துறையினரிடம் வந்து அவரை கையளிக்கவில்லை, அல்லது காவல்துறையோட உரிமையோடு உள்ள கொடுக்கவில்லை, இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அங்கே போய் கேட்க போன பொழுது அவர் வந்து தன்னுடைய விஷயத்துக்காக கேட்க போகவில்லை, அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு உறுப்பினர்களுக்காக கேட்கப்பட்ட பொழுது அவர் இங்கே வரக்கூடாது, தன்னை அவமதித்தார் இப்படின்னு தனக்கு வந்து மதிப்பளிக்காமல் உள்ளே வந்தார் அப்படின்னு சொல்கின்ற அதே வைத்திய அதிகாரி இப்போ வந்து கரணி அவர்களுக்கு வந்து இவ்வாறான நடைமுறை பிரச்சனைகளை அல்ல நடைமுறையான இந்த தன்னுடைய நடைமுறை விஷயங்களை வந்து அவருக்கு அமுல்படுத்தவில்லை இப்படி என்ற ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்மையாகத்தான் கதைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அவர் வந்து வீடியோ எடுக்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. அதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும் மக்களாகிய நீங்கள். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புவதுன்றது வந்து இப்போ இலகுவாகிவிட்டது. எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்பலாம். ஆனால் அவருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு வந்து நீதி எது, நியாயம் எது, மனச்சாட்சியின்படி நடக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக விளங்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்கின்ற விடயம் சரியானதா தவறானதா அப்படி என்பதை வந்து புரிந்து கொள்வார்கள். இந்த வேளை இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சரி வீடியோ எடுத்தார் அப்படின்னு சொல்லி அந்த வைத்திய அதிகாரியினுடைய கொள்கையின்படி வெப்பமே சரி எடுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து வைத்தியசாலையில வந்து எழுதி போடப்பட்டிருக்குது, இங்கே வந்து யாருமே வந்து வீடியோ போட்டோ எடுக்க தடை. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற வைத்தியசாலையில் இருக்கின்ற நோயாளர்களினுடைய தனியுரிமை, அதாவது பிரைவசி வந்து பாதிக்கப்படும், அதனால் வந்து யாருமே வந்து போட்டோ வீடியோ எடுக்க தடை அப்படி என்று சொல்லி எழுத போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியும் இதையே சொல்லியிருந்தார். இப்போ வந்து என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், நேற்று கரணி அவங்க வந்து போய்க்குள்ள வந்து அங்கே வந்து அவ்வளவு வைத்தியசாலையில் இருந்த அந்த நோயாளர் பிரிவில் இருந்த அவ்வளவு மக்களினுடைய பிரைவசி, அதாவது தனி உரிமை வந்து பாதிக்கப்படாதா? ஊடகங்கள் சென்றிருந்தன, அவ்வளவு வீடியோக்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்திருந்தன. இப்போ அந்த குறிப்பிட்ட வைத்தியசாலை அதிகாரி சொன்ன இந்த விடயங்கள் வந்து இந்த விடயத்துக்கு எங்கே காணாமல் போனது? இப்படி வந்து கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இந்த வேளையில எவன் ஒருவன் தன்னுடைய மக்களுக்காக தன் இனத்துக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கிறானோ அவன் மீது சட்டங்கள் எல்லாவற்றையும் திணித்து தங்களுடைய ஊழல்களை மறைத்து குறிப்பிட்ட மக்களுக்கு நல்லது செய்ய வருபவனுடைய குரல் வலையை நசித்து அவனை அப்படியே அமர்த்தி போடுவதற்காகத்தான் இப்படியான செயல்களில் வந்து ஈடுபடுகிறார்கள் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட அமைச்சரோடு சென்ற அல்லது பிரதமரோடு சென்ற அமைச்சர் இருக்கிறார், வைத்திய அதிகாரி ஸ்ரீபவானந்த ராஜா இருக்கிறார். இவர்களுக்கு வந்து இந்த விடயங்கள் தெரியாதா? இவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நோயாளியினுடைய பிரைவசி வந்து பாதிக்கப்படும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாதா? இப்ப வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தாக்குகின்ற அதே வைத்தியசாலை உரிமை நிர்வாகம் எதுக்காக இவர்களிடம் வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து ஈடுபடவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா, ஒவ்வொருவரையும் அந்த தரம் பிரித்து பார்க்கிறார்கள். அவர்களுக்குரிய பதவிகளுக்கு கூட வந்து டாக்டர் அர்ச்சுனா அவருக்குரிய பதவிக்கு வந்து இங்கே மரியாதை கொடுக்கவில்லை. அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரியாக இருந்திருக்கலாம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பொழுது அவரை வந்து மதிக்கவில்லை. ஏன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு வைத்திய அதிகாரியாக இருந்துவிட்டு பாராளுமன்றம் சென்றவர் அப்படின்ற ஒரு மரியாதை. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வைத்தியசாலையினுடைய ஆயுள் கால வைத்திய அதிகாரி நான் தான் என்கின்ற ஒரு தீமை. இப்படி நாங்கள் நிறைய விடயங்களை அடுக்கி கொண்டு போகலாம். மேடம் கரணி வந்து, அதாவது வந்து பிரதமர் கரணி வருகின்ற பொழுது இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு நான் நல்லவன் அப்படின்ற வகையில் ஒரு போலியான முகச்சாயலை வந்து காண்பித்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் யார் எவ்வளவுக்கு என்ன செய்தாலும் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து மக்களுக்காக நல்லா செஞ்சு கொண்டிருக்கிறார், மக்களினுடைய நலனுக்காக தன்னை வருத்தி கொண்டிருக்கிறார். தன் உடல்ல இருந்து தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து எல்லாவற்றையும் வருத்தி செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவரை வந்து கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது வந்து கடவுள் பார்த்து கொள்வார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. என்று சொன்னால் மக்களாகிய நாங்கள் ஆதரவு கொடுக்காவிட்டாலும் கடவுளுக்கும் மனச்சாட்சிக்கும் நிச்சயமாக இதனுடைய உண்மை என்ன அப்படின்ற விஷயம் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இறந்த போராளிகளாக இருக்கலாம் அல்லது மாவீரர்களாக இருக்கலாம், அவர்களுடைய மனச்சாட்சிக்கு என்னென்னு சொல்லி தெரியும். எல்லாருக்குமே வந்து கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களை காத்துக்கொள்ளும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.